அனைவருக்கும் வணக்கம். moneylifetamil YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்று சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு என்ன அப்படின்னா, எப்படி நம்ம பணத்தை சேமிப்பது, அதாவது நம்ம செய்யக்கூடிய செலவுகள்லேருந்து நம்ம எப்படி சேமிப்பது பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த சேமிப்பு அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, சேமிப்புன்றது நமக்கு வர வருமானத்திலிருந்து செலவுகள் போக மீதி எடுத்து வைக்கிறது தான் சேமிப்பு அப்படின்னு நினைப்பாங்க. சேமிப்புன்றது நம்ம வருமானத்திலேருந்து முதல்ல 30% எடுத்து வச்சுறது தான் சேமிப்பு. இது ஒரு செலவாக நம்ம கருதணும் சேமிப்பை அப்படின்னா, நம்ம நிறைய பணம் சேர்த்து வச்சுருப்போம். நிறைய பணத்தை சேர்த்து அதை முதலீடு செஞ்சு அதை பெருக்க வச்சுருப்போம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 30% எடுத்து வருமானத்துலேருந்து 30% எடுத்து வைக்கிறவங்க நிறைய சேமிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு சிலருக்கு இப்போ வருமானமே ரொம்ப பற்றாக்குறையாக இருக்கும். அவங்களால சேமிக்க முடியுமா அப்படின்னா எல்லாராலையும் சேமிக்க முடியும். சராசரி வருமானம் வாங்குற எல்லாராலையும் சேமிக்க முடியும். அதை சேமிக்க வழிமுறைகளை ஒரு 10 வழிமுறைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். இந்த 10 வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றினீங்கன்னா உங்களோட செலவுகளை குறைச்சி நீங்கள் சேமிப்பு செய்ய முடியும். அந்த சேமிப்பு செய்கிறது மூலயமா நீங்கள் அந்த சேமிப்பு செஞ்ச பணத்தை நீங்கள் முதலீடு செஞ்சு அதை பெருக செய்ய முடியும். இந்த சேமிப்புக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட லோன் இருந்தது அப்படின்னா அந்த லோனை நீங்கள் ஜீரோ பண்ணணும். அதாவது லோனே இல்லாமல் இருக்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணணும். ஏன்னா லோன் தான் உங்களோட சேமிப்பை இதில் பார்த்தீங்க அப்படின்னா லோனை நம்ம ஜீரோ பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம சேமிப்பு நிறைய செய்ய முடியும். லோன் இருந்தாலும் லோனை நீங்கள் கம்மி பண்ண மீதி இருக்க பணத்தை நீங்கள் சேமிச்சுக்கிட்டே வரலாம். இதில் முதல் வழி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறைய சில்லறைகளை நம்ம சேர்க்கறது ஃபஸ்ட்டு. முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கூட நிறைய பேர் பழக்கத்தில் இருக்குது, உண்டியல் சேர்க்குற பழக்கம் இருக்குது. அந்த உண்டியல் சேர்க்குற பழக்கத்தை இந்த சில்லறைகள் மூலயமா எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்னா, நம்ம நிறைய பொருட்கள் வாங்க போவோம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கையில் நிறைய சில்லறை இருக்கும். அந்த சில்லறையெல்லாம் எடுத்து நம்ம ஒரு உண்டியலில் போட்டுகிட்டே வந்தோம் அப்படின்னா கொஞ்ச நாள் கழித்து அது உடைக்கும் பொழுது அதிலிருந்து உங்களுக்கு வந்து அந்த சில்லறைகள்லாம் நீங்கள் நோட்டாக மாற்றி அதை வந்து நீங்கள் வந்து முதலீடு பண்ணலாம். முதலீடு அப்படின்னும் போது ஏதோ ஆயிரம் கணக்கில், லட்சக்கணக்கில், கோடி கணக்கில் பண்ணணும் போல இருக்குது முதலீடு அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. நீங்கள் 100 ரூபாய் வச்சுருந்தாலும் முதலீடு செய்ய முடியும், 1000 ரூபாய் வச்சுருந்தாலும் முதலீடு செய்ய முடியும். அதனால் நீங்கள் வந்து சேர்க்கணும் அப்படின்றது வந்து ரொம்ப வந்து முக்கியமான ஒரு பழக்கம். இந்த சில்லறைகளை வந்து நீங்கள் வந்து ஒரு உண்டியலில் சேர்த்து வைங்க. இது முதல் வழிமுறை. ரெண்டாவது வழிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் நிறைய வாங்குவோம். ஆனால் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய வாங்கிடுவோம். ஒரு மாதத்துக்கு இவ்வளோ தான் நமக்கு தேவை அப்படின்ற அளவு 2 மாதத்துக்கு உண்டான பொருளையும் வாங்கி வச்சுருவோம். சில பொருளை வாங்கி வச்சுட்டு அதை பயன்படுத்தாமலே இருப்போம். அது கெட்டு போய் தூக்கி வெளியில் வீசும். சில டைம்லாம் பார்த்தீங்கன்னா காய்கறிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு வாங்கி வச்சுருவாங்க, செய்யணும்னு வாங்கிடுவாங்க. ஆனால் எதுவுமே செய்யாமல் எடுத்து கடைசியில் பார்த்தீங்கன்னா கெட்டு போய்ட்டு அதை குப்பைத்தொட்டியில் போட்டுருவாங்க. ஸோ நமக்கு எவ்வளோ அளவு வந்து நமக்கு காய்கறிகளோ பழங்களோ நம்ம மளிகை பொருட்களோ எந்த அளவுக்கு நமக்கு தேவையோ அப்போ நம்ம வந்து அதுக்குண்டானதை மட்டும் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணால் போதும். அப்போது நீங்கள் இந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து அந்த வேஸ்ட் ஆகக்கூடிய காசுலாம் வந்து உங்களுக்கு வேஸ்ட் ஆகக்கூடிய அந்த பொருட்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு மளிகை பொருட்கள் இருக்குது அப்படின்னா அன்னன்னைக்கு என்ன தேவையோ, கொஞ்சம் 2 நாள் 3 நாளைக்கு என்ன தேவையோ, ஒரு ஒரு பொருள் தீரும் போது நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணம் வந்து மிச்சமாகும். நீங்கள் மொத்தமாக வாங்கி எல்லாத்தையும் வச்சுட்டு யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தா உங்களுக்கு பணம் வந்து நிறைய விரயமாகும். ஒரு சில டைமில் இப்போலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸு இதெல்லாம் நிறைய இருக்குது. இப்போலாம் departmental stores, super markets, hyper markets இதெல்லாம் இருக்குது. இப்போது இந்த மார்க்கெட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போய் ஒரு குறிப்பிட்ட பொருள் தான் வாங்க போயிருப்போம். அங்கே போய் அங்கே காட்சிப்படுத்தி இருக்கிற பொருள் எல்லாத்தையும் நம்ம போய் வாங்கிடுவோம். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன பொருளை வாங்காமல் நம்ம அங்கே இருந்த பொருட்களை வாங்கிட்டு வந்தது தான் ஜாஸ்தியாக இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அடிக்கடி பயன் தந்திருக்குமா, இந்த பணம் வந்து நிறைய அதில் செலவாயிருக்கும் உங்களுக்கு. அதனால் வந்து மளிகை பொருட்கள், காய்கறி இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் எவ்வளோ அளவு தேவையோ, நான் வந்து உங்களை வந்து தவிர்த்துடுங்கன்னு சொல்ல வரல, உங்களுக்கு எவ்வளோ உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக உங்களோட கன்செப்ஷன் வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த இது சேமிப்பு வந்து இதிலிருந்து உங்களுக்கு கிடைக்கும். மூணாவது விஷயம் பார்த்தோம் அப்படின்னா தேவையில்லாத பொருள் எல்லாத்தையும் வாங்குறது. இப்போ நம்ம ஷாப்பிங் போவோம். ஷாப்பிங் போக ரோட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை உடனே பார்ப்போம், உடனே அந்த பொருளை வாங்கிட்டோம்னு நினைப்போம். இப்போ திடீர்னு ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போவோம், அங்கே இருக்க பொருளை நம்ம வாங்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய பெரிய டெக்ஸ்டைல்ஸுக்கு போவோம், அங்கே வெளியில் பார்த்துருப்போம், கண் கவர்ந்துருக்க நேராக உள்ளே போயிட்டு உடனே வாங்கிடுவோம். எந்த பொருளையும் நம்ம வந்து உடனே உடனே வாங்குறது அப்படின்றத வந்து நம்ம வந்து தவிர்க்கணும்.
அப்படி பார்த்து முடிச்சுட்டு அந்த பொருள் நமக்கு தேவையா அப்படின்றத முதல்ல யோசிக்கணும். யோசித்து முடிச்சுட்டு தான் அந்த பொருளை நீங்கள் வந்து வாங்கணும். அதனால் தேவையில்லாத பொருளை நீங்கள் சேர்க்கறத விட்டிங்கனாலே நிறைய சேமிப்பு வந்து உங்களுக்கு கிடைக்கும், நிறைய பணம் மிச்சமாகும். அதனால் எந்த பொருளாக இருந்தாலும் நீங்கள் தேவையா அந்த பொருள் அப்படின்றத முதல்ல யோசிங்க. அதுக்குன்னா அந்த நீங்கள் வாங்கக்கூடிய பொருள் எப்பவுமே இருக்க தான் போகுது. அதனால் அதுக்காக அவசரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவையா அப்படின்றத பாருங்கள். ஏன்னா இது மூலியமாக தான் நிறைய பணம் வந்து விரயமாகுது மக்களுக்கு. ஸோ இதை வந்து நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பணம் மிச்சம் பிடிப்பீங்க அதில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவலிங் எக்ஸ்பென்சஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. நம்ம வந்து போக்குவரத்து செலவு வந்து நிறைய செய்வோம். இல்லை சில போக்குவரத்து நம்ம வந்து வாகனங்கள் ஒருத்தருக்கு 2 பேருக்கு 3 பேருக்குலாம் நம்ம வந்து காரு, பைக்கு இது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ணும்போது நிறைய வந்து தேவையில்லாத விஷயங்களுக்கு இந்த பெட்ரோலை போட்டு நம்ம வந்து சுற்றின்னு இருப்போம். ஸோ அதனால் அந்த நம்ம வந்து பொது போக்குவரத்து நிறைய பயன்படுத்தணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து வெளியூர் போகிறாங்க, ஒரு 100 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டர் அப்படின்னா நம்ம கார்லேயோ இல்லை பைக்லேயோ இதில் போகும்போது நமக்கு வந்து செலவினங்கள் வந்து ஜாஸ்தியாகும். இதே வந்து நீங்கள் வந்து பொது பேருந்தை வந்து பொது போக்குவரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணம் வந்து மிச்சப்படும். இது யாருக்குன்னா ஒரு தடவை போகிறவங்களுக்கு இதை சொல்லலை, அடிக்கடி ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப சேமிப்புக்குரியதாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டூர். ஒரு சிலர் வந்து டூர் வந்து அஞ்சாவது பாயிண்ட்டு நம்ம பார்க்குறது வந்து டூர். இந்த அஞ்சாவது பாயிண்ட் டூரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சிலர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 4-5 தடவை டூர் போயிடுவாங்க. ஒரு சிலர்லாம் வருஷத்துக்கு 2-3 தடவை டூர் போயிடுவாங்க. இந்த டூர் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு வந்து நிறைய பணம் வந்து செலவழியும் அதில். அதனால் நம்ம வந்து குறிப்பிட்ட அளவுக்கு நம்ம டூரை வந்து பிளான் அப்படியே நீங்கள் நிறைய டூர் பிளான் பண்ணிங்கனாலும் உங்களுக்கு தங்குற இடம் நீங்கள் வந்து பெரிய பெரிய ஹோட்டல்ஸ்லாம் இல்லாமல் கம்மியான அளவில் நீங்கள் வந்து தங்கணும். அதே மாதிரி பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் போய் சாப்பிடாம நீங்களே சமைக்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணீங்க இந்த டூரில் பிக்னிக்கில் அப்படின்னா உங்களுக்கு வந்து காசு நிறைய சேவிங் ஆகும். ஹோட்டல்ஸ்லாம் ட்ராவல் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா டூர் போனோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஹோட்டல்ஸு இந்த ரூம் ரெண்ட்ஸ் தான் வந்து ஜாஸ்தி வந்து உங்களோட டூரில் வந்து அதிகமாக செலவாகிறதா இருக்கும். அதனால் நீங்கள் அதை வந்து குறைச்சி இதிலேருந்து நீங்கள் வந்து மிச்சப்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது பாயிண்ட்டு, தேவையில்லாத பழக்கங்களால் நம்ம வந்து அதிகமாக வந்து செலவிடுற காசு. இதை நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கே புரியும். ஆனால் நீங்கள் அதிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் மீண்டு வந்து அந்த காசை சேமித்து வச்சிங்கன்னா உங்கள் வாழ்நாளுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் உங்களோட பிற்காலத்துக்கும் ரொம்ப வந்து இந்த சேமிப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏழாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ். இந்த ஃபங்க்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீட்டில் நிறைய function, birthday function, marriage function, இந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இந்த ஃபங்க்ஷன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ஆடம்பர செலவு பண்ணிடுவோம்.
எக்கச்சக்கமான ஆடம்பர செலவு பண்ணுறோம். மற்றவங்க வந்து நம்மளை வந்து மதிக்கணும் அப்படின்றதுக்காக, இன்னொரு வார்த்தையில் சொன்னால் பந்தாவாக இருக்கணும், எல்லோரும் நம்மளை நல்லா நினைக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம நிறைய செலவு பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி செலவு பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம கையில் இருக்க சேமிப்போ நம்ம கையில் இருக்க பணம் ஃபுல்லாக வந்து போயிடுச்சு அப்படின்னா திருப்பி நம்ம அந்த பணத்தை சேர்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டுகிட்டே தான் இருக்கணும். அதனால தான் வந்து நீங்கள் லிமிட்டாக, நான் உங்களை வந்து ஃபங்க்ஷன்ஸ் கொண்டாடல, மேரேஜ் பண்ண வேணாம் அப்படின்னு தெரியல, ரொம்ப ஆடம்பரமாக பண்ணாமல் அதுக்கு எவ்வளோ தேவையோ அதை மட்டும் பண்ணிங்கனாலே நீங்கள் நிறைய பணத்தை வந்து இதுலேருந்து மிச்சப்படுத்தி சேவ் பண்ண முடியும். அடுத்து வந்து எட்டாவது பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சினிமா. இந்த சினிமா, இப்போ ஓடிடி, இந்த மாதிரி நிறைய நெட் சார்ஜஸ் எல்லாம் நிறைய வந்து போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நீங்கள் ஓரளவுக்கு இப்போ சினிமாவுக்கு போகிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு செலவு குறைஞ்சபட்சம் 1000 ரூபாய் வந்து 2 பேர் 3 பேர் போகிறீங்கனாலே அங்கே போனீங்கன்னா பாப்கார்ன் சார்ஜஸ் 350 ரூபா 500 ரூபா எல்லாம் விற்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து அடிக்கடி இந்த மாதிரி கேளிக்கைக்கு போகிறத தவிர்த்தீங்கனாலோ அல்லது ஒரு சில கேளிக்கை ஒரு சில சினிமாஸ் மட்டும் நீங்கள் போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த செலவை நீங்கள் கட்டுப்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி ஹோட்டல் போகிறது. வீட்டில் சமையல் செஞ்சு வச்சுருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க, எனக்கு அது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போய் ஹோட்டலில் சாப்பிட்றது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பிடிச்ச சமையலை செஞ்சிருந்தாலும் இல்லை இல்லை நான் வெளியில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு போய் சொல்லி ஹோட்டலில் சாப்பிட்றது அப்படின்றது வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பணம் செலவாகும். நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு நாளைக்கு 3 வேளை ஹோட்டலில் சாப்பிட்றீங்க அப்படின்னா காலைல டிஃபனுக்கு தோராயமாக சொல்கிறேனே ஒரு 50லேருந்து 100 ரூபா ஆகுதுன்னு வச்சுங்களேன். லஞ்சுக்கு வந்து ஒரு 100 ரூபாயிலேருந்து 200 ரூபாய்க்குள்ளே ஆகுதுன்னு வச்சுங்க. ஒரு டின்னருக்கு வந்து ஒரு 200 ரூபா ஆகுதுன்னா ஒரு நாளைக்கு 500 ரூபாய்க்கு மேலே தான் வந்து உங்களுக்கு செலவாகும். நீங்கள் அதை வந்து வீட்டில் சமையல் செஞ்சு சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அதோட இது வந்து குறைவாகும். நீங்கள் அதே 500 ரூபாய்க்கு 5 பேருக்கு சாப்பிட்றலாம். அப்போ 5 இன்ட்டு பார்த்தீங்கன்னா 2500 ரூபாய் ஆச்சு. அந்த 2500 ரூபாய் வந்து மிச்சம் இல்லை நீங்கள் வீட்டில் சாப்பிடும்போது. அதனால் அடிக்கடி ஹோட்டல் போகாமல் என்றைக்காவது ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸுங்களோடோ ஃபேமிலியோடோ நீங்கள் வந்து போயிட்டு வர்றதுனால அடிக்கடி போகிறது அப்படின்றது வந்து தவிர்த்திங்கனாலே இந்த ஹோட்டல் பணமே நிறைய போய் சாப்பிட்றதுனால வரக்கூடிய செலவுகளில் இருக்க பணமே உங்களால் நிறைய மிச்சப்படுத்த முடியும். 10வது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைசி, இந்த விலை உயர்ந்த பொருட்களை நம்ம வாங்குறது. இந்த விலை உயர்ந்த பொருட்கள், இந்த பிராண்டு தான் நான் வாங்குவேன், இந்தந்த பிராண்டு தான் நான் வாங்குவேன் அப்படின்ட்டு அதே துணி அதே குவாலிட்டி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிராண்ட் இல்லாமல் கம்மியாகவே கிடைக்கும். ஆனால் நீங்கள் அதிகமாக விலையை கொடுத்து அந்த பொருளை வாங்குவீங்க ஒன்று. ரெண்டாவது வந்து விலையுயர்ந்த பொருட்களை நம்ம வந்து வாங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி வாங்கணும் அப்படின்னா நம்ம கையில் இருக்கக்கூடிய பொருளாதாரம் அந்த அளவுக்கு இருக்கான்னு நீங்கள் பார்த்துங்க. நீங்கள் அந்த பெரிய பெரிய பொருட்களை நீங்கள் வாங்குறதுனாலையோ விலையுயர்ந்த பொருட்களை வாங்குறதுனால நீங்கள் வந்து உங்களோட அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு இல்லாத பணம், அதாவது நீங்கள் அத்தியாவசிய செலவுக்கு வச்சுருந்த பணமும் அந்த விலையுயர்ந்த பொருட்களுக்கு போயிடுச்சுன்னா நீங்கள் அத்தியாவசிய செலவு செய்ய முடியாமல் போயிடும். அதனால் நீங்கள் சேமித்தது அப்படியே வச்சுருக்காம அதை வந்து நீங்கள் வந்து முதலீடாக மாற்றணும். அந்த முதலீடாக மாற்றினா தான் அது வளர்ச்சி அடையும். நீங்கள் சேமித்த பணத்தை பணமாக வச்சுருந்தீங்கன்னா அது வந்து வளர்ச்சி அடையாது. அந்த பணத்தை நீங்கள் வந்து முதலீடாக மாற்றும் போது தான் நம்ம வந்து அந்த அந்த பணத்தை நீங்கள் முதலீடாக மாற்றும் போது தான் அது வளர்ச்சி அடையும், பெரும் பலன் தரும், இன்னும் வளர்ச்சி அடையும். இப்படி நீங்கள் சேமித்த பணத்தை எப்படி முதலீடு செய்கிறது, எப்படியெல்லாம் முதலீடு செய்யலாம், என்னென்ன வகையில் முதலீடு செய்யலாம் அப்படின்றத நம்ம இன்னும் வரக்கூடிய வீடியோவில் பார்ப்போம், வரக்கூடிய நாட்களில் பார்ப்போம். குறைந்த முதலீடு இருந்தாலும் நம்ம வந்து சேமிக்க முடியும் அப்படின்றது தான் இந்த காணொலியில் உங்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.